அனுவுடுங்க தூப்பத்தை வந்து கொஞ்சம் அணிவு பண்ணிக்க கொஞ்சம் சுமார் வந்து அனுப்பிறாங்க கொஞ்சம் என்ன தண்ணிங்க தூப்பத்தை அனுப்பிட்டு இருக்காங்க சிலர் உள்ள அனுப்பிறாங்க நல்ல வெளியிருக்க

மத்தம் கா கா காவல்துறை அன்போடு வேண்டுகோள் இந்த பூக்கொள்கிட்ட பூக்கள் வராமல் ஒருத்தர எடுக்கூடாது ஒரு யாரும் வெளியே வெளியேற்றுங்க யாருமே நிற்கக்கூடாது பராமரிக்கிற தவிர்த்து பக்தர்கள் ஆடவர் அப்படியே வந்துருங்க ஆனா என்ன கட்டாம இருந்தா எல்லா பேரும் கீழே இருங்க ஸ்டேஜுக்கிட்ட எடுக்க பாருங்க எல்லா பேரும் அப்படியே கீழே இருந்திருங்க இட போட்டிருக்க இடத்துல கட்ட எழுதி வச்சுக்க பாருங்க கிட்ட எல்லா பேர் கீழே இருங்க யாருமே அடிக்கக்கூடாது எல்லா பேரு கீழே பேரும் கிளியருங்க கொஞ்சம் இருங்க எல்லாரும் கிடையாது எல்லாம் கிளியருங்க கொழுக்குழு பராமரிக்கணும் போட்டு பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது பேட்சு போட்டிருக்காங்க எல்லாருமே தயவு செய்து மட்டாங்க எல்லாரும் கேட்டிருக்கேன் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள் பொறுக்குழு பராமரிக்க தரத்து பக்தர்களுக்கு அந்த அனுமதி கிடையாது எல்லாரும் கிட்டி வருது அப்படியே வெளியில வந்துருங்க இந்த கிட்டி மேல இருக்காங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்குங்க இந்த பத்திரிகையாளர்களை தடுத்து யாரும் கிட்டியில உட்காரக்கூடாது வயசு கீழே இறங்க எல்லாரும் சும்மா எல்லாரும் கீழே இறங்க அந்த வயசானவங்க எல்லாத்தையும் நிக்கிறீங்க பாருங்க கீழே இருங்க அண்ணா கீழே இருங்க முன்னாடி நிற்கிறாங்க எல்லாரும் கிளம்புங்க அனுமதி கிடையாது ஈவாபிசு முன்னாடி இந்த கொட்டையை கீழே இருக்காங்க கொஞ்சம் எல்லாரும் கிளம்புங்க யாருக்குமே அனுமதி கிடையாது உங்களை சுத்தி இருக்கவங்களும் வெளியேற்றுங்க முன்னாடி இருக்காங்க எல்லாரும் கொஞ்சம் அப்படியே விளையாடுவேன் அப்படி எப்படியா சுத்தி வழியா வெளியே போயிருங்க யாருக்குமே அனுமதி கிடையாது வயர்லஸ் ஹோட்டலுக்கு கொண்டாங்க வயர்லஸ் மருத்து கொடுங்க யார் வச்சிருக்கிறது இந்த பெயர் கடல எல்லாத்தையும் சுத்தி அடைச்சு விடுங்க சந்திர அரைக்காம இருக்கு இந்த முன்னாடி வினாடி பெயரு சுத்தமா அடைச்சு மொத்தம் காய்கறின்னு அன்பான நிக்குது பூக்குழியை சுத்த பூக்குழி பராமரிக்க டவுட்டு பக்தர்களுக்கு அனுவணம் கிடையாது கார் வந்துட்டாங்க வந்துவிட்டாங்க வேணால் சேர்ந்து அப்படி எப்படி வெளியே வந்துடுங்க நீங்கள் தான் எட்டு நம்ப கொடுக்குறாமலுக்கு பயணம் சேர்ந்து பூக்குழி பராமரிக்க டவுட்டு பத்தார்ல வெளியேட்டுருங்க அவர்களுக்கு எத்தனை கொடுங்க கால எடுத்திருக்கு எத்தனை கொடுங்க பயணம் சேரு என்ன வெளியில் இருக்கிறீங்க அதுக்கப்புறம் என்ன

மற்றும் காவல்துறையினர் அன்பான வேண்டுதல் இந்த போக்குகளை சுற்றி பூக்களை பராமரிக்கிறவருக்கு மட்டும்தான் அனுமதி மற்ற பக்தர்கள் எல்லாம் எப்படி வேலை வந்துடுவோம்